திண்டுக்கல் சோலைஹால் ரோட்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, சம்மர் கலெக்ஷன்ல ஃபர்ஸ்ட் எபிசோட் 1 காட்டன்ல 3 பீஸ் செட் கலெக்ஷன் தான். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. செட்ல வந்துட்டு இந்த மாதிரி 3 பீஸ் அப்புறமா 2 பீஸ் ரெண்டுமே இந்த வட்டம் நிறைய பீஸ் எடுத்திருக்கோம். ஸோ ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வீடியோஸ் மூணு கடையில இருந்துமே வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு பார்க்க போற சைசஸ் பாத்தீங்கன்னா M to XXL. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாமே 2 பீஸ் செட்டும் அவைலபிள் இருக்கு, 3 பீஸ் செட்டும் அவைலபிள் இருக்கு. ஸ்டார்டிங் ப்ரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 500ல இருந்து 1000, அதான் எண்டிங் ப்ரைஸேவும். இதில் வந்து ரெண்டுமே மிக்ஸ் ஆகே வரும். உங்களுக்கு 3 பீஸ் 2 பீஸ் ரெண்டுமே மிக்ஸ் ஆகே வரும். ஒன்னொன்னும் நான் பீஸ் காமிக்கும் போது சைஸ் டிசைன்ஸ் அவைலபிள் எல்லாமே சொல்லிடுறேன். சிங்கிள் பீஸ் கூட நீங்க வாட்ஸ்அப் மூலியமா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதுவுமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். உங்களுக்கு ஆர்டர் பண்ணல இருந்து 4 டேஸ்ல டிஸ்பேச் ஆயிரும். வாங்க ஒன் பை ஒன்னா கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். சூப்பர்வான ரயான்லேயும் மிலாஞ்சி காட்டன் உங்களுக்கு ரொம்ப கூலிங்கா அப்படியே சாஃப்டா தான் இருக்கும். இதுல ஹைலைட்டே இந்த ஷால் தாங்க. எவ்வளோ லென்த்தா கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? நல்ல அகலமும் சரி, அந்த பிரிண்டிங் டிசைன் உள்ள இருக்கிறதும் சரி, குவாலிட்டி எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. இதோட பேண்ட்டும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு இந்த மாதிரி குட்டி குட்டியா பாக்ஸ் டிசைன் போட்டு அழகா இருக்கு. இதுல பேட்டர்ன் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா பேக் சைடு எலாஸ்டிக்கும் ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம இந்த மாதிரி சுடிதாருக்கு நாடா போட்டு அதை டைட் பண்ணிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு நார்மல் சுடிதார் பலாசோ பேண்ட் மாதிரி தான் இருக்கும். இது அதோட டாப் வந்து உங்களுக்கு சைட் கட் கொடுத்துருக்காங்க. இந்த இதுல வந்து லைனிங் வராது. இது பியூர் காட்டன், ஸோ உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டாவே இருக்காது. சூப்பரா இருக்குங்க. இதுல பியூர் காட்டனும் இருக்கு, இந்த மாதிரி மிக்சிங்கும் இருக்கு. இது நம்ம பார்க்குற சைஸஸ் வந்து M to XXL available. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஒரு சூப்பரான 3 பீஸ் செட்டு தான். இது வந்து டாப்பு, அதுக்கப்புறமா இதோட ஷாலு, அப்புறமா பேண்ட். உங்களுக்கு எல்லாமேவும் 2 ஷேட்ல, அதாவது இந்த மாதிரி ஒரு onion pink with white colour காம்பினேஷன்ல ரெண்டே கலர்ல மூணையுமே அப்படியே முடிச்சிருப்பாங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு சைட் ஓப்பன் தான். இதுல பாத்தீங்கன்னா மேல வந்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி பிரிண்டிங் இருக்கோ உள்ளேயும் அதே பிரிண்டிங் தான் இருக்கும். ஸோ நீங்க வாஷ் பண்ணாலும் இது இதே இதுல தான் உங்களுக்கு லாஸ்ட் வரைக்குமே இருக்கும். இதுவுமே சைஸ் வந்து M to XXL, price வந்து ஜஸ்ட் 500 மட்டுங்க. 3 பீஸ் செட்டு, சூப்பரான பலாசோ செட்டு ஃப்ரீ ஷிப்பிங்கோட. சூப்பர்வான அம்பல்லா டைப்பு. உங்களுக்கு லென்த்தும் பார்த்தீங்கன்னா ஷார்ட் டாப் எல்லாமே 44 to 46 வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லா வந்து 48 to 50, ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஒவ்வொரு லென்த் வரும். நான் வியர் பண்ணிக்க 48 இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு 48 49 அந்த லென்த் இருக்கும். பியூரா பிளைன் ஷால் கொடுத்துருவாங்க. நம்ம வேற சுடிதார்ஸ் கூட நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். டபுள் சைட் போடுறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். சென்டர்ல ஃபுல்லுமே உங்களுக்கு எம்ப்ராய்ட் பிளஸ் பீட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு குட்டி ஃப்ரில் வச்சு மடிச்சு அடிச்சிருப்பாங்க. இதுவுமே பேண்ட் வந்து இந்த மாதிரி பிளைனா அழகா இருக்கு. Same M to XXL, 1000 rupees price, free shipping. சூப்பரான white with lavender colour shade. இது அதோட ஷாலு. இதுவுமே நெக்கு கிட்ட மட்டும் உங்களுக்கு வீநெக் பேட்டர்ன் கொடுத்து உங்களுக்கு ஃபுல்லுமே இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் நட்டு, அதுக்கப்புறமா இந்த மாதிரி குட்டி பீட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பேண்ட்டும் பார்த்தீங்கன்னா நார்மல் பலாசோ பேண்ட்ல கொடுத்துருப்பாங்க. இது செட்டாவே ஜஸ்ட் 600 மட்டும் தாங்க.
இதுவுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான். சைசஸ் வந்து M to double X. இந்த மாதிரி ஒரு சூப்பரான சைனீஸ் நெக் காலர். இந்த காலர் வந்து நல்லா மேலே ஏற்றி தான் இருக்கும். ஸோ நமக்கு நெக் வந்து லோ ஆகவே ஆகாது. இது அதோட shawl, purple with sandal colour combination. எல்லாமே உங்களுக்கு 2.25 மீட்டர் லென்த்தும் அகலமுமே நல்லா ஒரு ஒரு மீட்டர், அதாவது இந்த லென்த் வந்து நல்லா ஒரு ஒரு மீட்டர் கிட்டக்க அகலமும் கொடுத்துருப்பாங்க. பேண்ட்டும் பார்த்தீங்கன்னா same palazzo pant, normal cutting. டாப்போட length வந்து 48 இன்ச் இருக்கும். ப்ரைஸ் வந்து 900 வரும். M to double XL சைஸ்னா two piece செட்ல வெஸ்டர்ன் டைப்பு. அதாவது இந்த கட்டிங் பேர் வந்து ஃபிஷ் கட்டிங் வரும். உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு மட்டும் ஏற்றி கொடுத்து பேக் சைடில் வந்து இறக்கி கொடுத்துருப்பாங்க. இதுவுமே ஒரு காலர் டைப் தான். இந்த மாதிரி உங்களுக்கு நெக் வந்துட்டு மாதிரி க்ளோஸாக சைனீஸ் நெக்ல கொடுத்துருப்பாங்க. பேண்ட்டும் டாப்பும் ஒரே மாதிரி வரும். இதுவுமே ஒரு நல்ல பலோசா பேண்ட் தான். இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ரீயாகவே இருக்கு. நானே போட்டிருக்கேன், நல்லா ஃப்ரீயாக தான் இருக்கு. இதுவுமே ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி டசல் கொடுத்துருப்பாங்க. சைசஸ் வந்து M to double XL, two piece set, 750 free shipping. பாசி பயிர் வித் ஒரு மாதிரி சாண்டல் கலர் காம்பினேஷன்ல ஒரு த்ரீ பீஸ் செட்டு. உங்களுக்கு சைடு ஓப்பன் வந்துடும். நான் காமிக்கிறதுல umbrella, side open, fish cutting இந்த மாதிரி மூணு டைப்ல இருக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு அனுப்பி உங்க டீடைல்ஸ் எல்லாம் கேட்டுட்டு ஓகேனா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. 800 ப்ரைஸ். இன்னொரு சூப்பரான சாஃப்ட் ரயான் மெட்டீரியல். இதுவுமே we neck pattern. உங்களுக்கு ஸ்லீவ் பார்டர் வந்து பிளைனாக கொடுத்துருவாங்க. சைட் ஸ்லீவ் வந்துடும். இது இதோட ஷால் வந்து பனாரசி அந்த மெட்டீரியலில் கொடுத்துருப்பாங்க. பிளைனாக வந்து ஷால் வந்துடும், சாரி பேண்ட் வந்துடும். கீழே பார்டர்ல மட்டும் இந்த டாப்போட மெட்டீரியல்ல அந்த பார்டர் அடிச்சிருப்பாங்க. Just 700 price, M to double XL size. ஒரு purple shade, light purple shade, same அதே டிசைன் தான். உங்களுக்கு three piece set, M to double XL size, same price. Pure cotton. அதாவது எல்லாமே இந்த வட்டம் வந்து மோஸ்ட்லி காட்டன் தான் இருக்கு. சில்க் வந்து எதுவுமே இருக்காது. ஏன்னா சம்மருக்கு போகிற மாதிரி ஒரு அடாப்டான மெட்டீரியல் தான் வேணும்னு சொல்லிட்டு ஒன்றுமே பார்த்து பார்த்து எடுத்திருக்கோம். இதுவுமே ஒரு சூப்பரான purple with sandal colour shawl. எல்லாமே இக்கட் பிரிண்ட் டைப்பு. டாப்ல ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளாரல் டைப் கொடுத்துருப்பாங்க. 900 price, M to double XL size. சூப்பரான சில்க் மெட்டீரியல். இது ஒன்று மட்டும் சில்க் மெட்டீரியல். இதுவுமே ஒரு வீநெக் பேட்டர்ன், ஜரி எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. பனாரசி மெட்டீரியல்ல நல்ல ஒரு லென்த்தி ஷால் கொடுத்துருப்பாங்க. உள்ள ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இது எதுவுமே கில்டர் கிடையாது, எல்லாமே ஜமிக்கி ஒர்க்கு. இது வந்து அந்த த்ரெட், சில்க் த்ரெட் வீவிங் கொடுத்துருப்பாங்க. Same M to double XL size. ஃபுல்லுமே ஃப்ளாரல் பிரிண்ட், அதுக்கு மேலே கோல்டன் பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. 750 ப்ரைஸ், நாலு சைஸ். சூப்பர்வான பிளாக்ல வித் சாண்டல்ல ஃபுல்லுமே ஃப்ளாரல் டைப்பு. இது அதோட ஷாலு, இதோட பேண்ட். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாக இருக்கும். எல்லாமே எலாஸ்டிக் டைப் தான். இது எடுத்து இதில் வந்து ஓவர்லாக்குமே உள்ள வந்து அடிச்சிருக்காங்க, ஓவர்லாக் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் நமக்கு வந்து கொஞ்சம் எதுவும் ஸ்டிச்சஸ் விட்டுறணும்னு நினைச்சீங்கன்னா எடுத்தோடனே ஆல் ஓவர் ஒரு ஸ்டிச்சஸ் மட்டும் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். M to double XL size, 850 price. Side open இருக்கிற ஒரு சூப்பர்வான டூ பீஸ் செட்டு. இது இதோட பேண்ட்டு ஒரு நல்ல ink blue with grey colour shade, உள்ள கிரே அப்புறமா சாண்டல். இந்த இடத்துல மட்டும் ஒரு மினிமலான ஆரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. Just 600 price, M to double XL size. Light peach பிங்க்லேயே dark shade. இதுவுமே வந்து உங்களுக்கு ஷாலு பேண்ட்டோட இருக்கிற ஒரு த்ரீ பீஸ் செட்டு. இது வந்து நல்ல ஃப்ரீயான ஒரு காட்டன் பேண்ட்டுங்க, பியோர் காட்டன் பேண்ட்டு. இதுவுமே வீநெக் பேட்டர்ன் தான். இப்போ நம்ம பார்க்குற இந்த எல்லா கலெக்ஷன்ஸுமே நீங்கள் அண்ணா நகர் ஷாப், தவிடுசந்தை ஷாப், திண்டுக்கல் மூணு கடையிலயும் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் இன்னொரு 1 ஆர் 2 டேஸ்ல வந்து நம்ம தவிடு சந்தையிலையும் இதுக்குன்னு ஒரு தனி வீடியோஸ் வந்துடும். அதுக்கப்புறமா ஆன்லைன்ல ரீசெல்லிங் எடுக்கிற கஸ்டமர்ஸ்க்கு ஃபோட்டோஸ் மட்டுமே ஷேர் பண்ணிடுவாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 900 வரும். எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். இன்னும் சூப்பர்வான இந்த தீப்பெட்டி கலர் சொல்லுவாங்களா, அந்த கலர் ரொம்ப அழகா இருந்தது. இந்த டிசைன் பார்த்தோன்னே எனக்கு இந்த நெக் டைப் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதான் டக்குன்னு வந்து இதை எடுத்துக்கிட்டேன். இதுவுமே உங்களுக்கு 3 பீஸ்மேவும் ஒரே பேட்டர்ன்ல கொடுத்துருப்பாங்க. கலர்ஸ் வந்து மாத்தாம பேண்ட்டு டாப்பு எல்லாமே உங்களுக்கு ஒரே பேட்டர்ன்ல இருக்கும். சேம் சைஸ் வந்து 4 சைஸ் 900 ப்ரைஸ். ஒரு சூப்பரான onion pink with sandal colour. இந்த டிசைனும் ரொம்ப அழகா இருக்கு. இங்க கொடுத்துருக்க ஒர்க் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு தெரியுதா? இந்த இடத்துல அவ்வளோ வெயிட்டா தொங்குது அப்படியே. இந்த ஒர்க் வந்து ஃபுல்லுமே ஸ்டிச்சஸ் தாங்க. உள்ளுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியா நரம்புல வந்து ஃபுல்லுமே ஸ்டிச்சஸ் போட்டிருக்காங்க. குட்டி குட்டியா சுகர் பீட் வச்சு ஸ்டிச்சஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. பிளைன் பேண்ட்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க. நல்லா ஹைட்டாவே இருந்தீங்கனாலும் நல்லா ஃப்ரீயாவே இருக்கும். இது அதோட ஷாலு ரொம்ப அழகா இருக்கு. இதுவுமே ஜஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 800. சைஸ் வந்து M to XXL. இருக்கு. பாந்தினி டைப் இல்லாம எந்த ஒரு சாரியுமே இருக்காது. அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்க 3 பீஸ்லேயுமேவும் இந்த மாதிரி ஒரு பாந்தினி ஸ்டைலுமே அவைலபிளா இருக்கு. பிளைன் ஷால் தான். ஷால்ல வந்து அந்தந்த ஓரத்துல மட்டும் இந்த மாதிரி ஒரு டசல் கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு. அதுக்கப்புறமா பிளைன் பேண்ட்டு உங்களுக்கு கிராஸ் டிசைன்ல ஃபுல்லுமே பாந்தினி கொடுத்துருக்காங்க. காலர் ஹைலைட் பண்ணி இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் 850 ப்ரைஸ், 4 சைஸ். சூப்பர்வான மாம்பழ மஞ்சள் கலர். இதுவுமே ஒரு நல்ல 3 பீஸ் செட்டு. இப்போ நிறைய கோயிலில் உருண்டு கொடுக்கறதுக்கு இல்லைன்னா இந்த நிறைய ஃபெஸ்டிவல் இருக்கு ஒவ்வொரு ஊர்ல. நம்ம தலையில தண்ணி ஊற்றிட்டு ட்ரெஸ்லேயே ஊற்றிட்டு போனாலுமே டக்குன்னு வெயிலுக்கு வந்து காஞ்சிரும். உங்களுக்கு நடக்கும் போதேவும் ரொம்ப வியர் பண்றதுக்கு ஃப்ரீயாகவும் இருக்கும். 850 ப்ரைஸ், சைட் ஸ்லீட் வந்துடும் உங்களுக்கு. M to XXL size. சூப்பர்வான டொமேட்டோ பிங்க் வித் ஒரு ஒயிட் கலர் ஷேடு, ஃபுல்லுமே மாங்காய் பிஞ்சு டிசைன். இது வந்து சைட் ஓப்பன் வந்துடும். நல்லா உங்களுக்கு ஃப்ரீயான ஷாலும் பேண்ட்டுமே நல்லா ஃப்ரீயாக கொடுத்துருப்பாங்க. ரேட் வந்து ஜஸ்ட் 500 மட்டும். சைஸ் வந்து M to XXL. இந்த சுங்குடி டைப் பார்த்ததுலேயும் ஒரு லைட்டு ஒரு மாதிரி பெப்சி ப்ளூ தான், பட் ரொம்ப லைட்டான ஷேட்ல தான் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. இதோட ரேட்டுமே 850 வரும். சைஸ் வந்து M to XXL. சூப்பர்வான அந்த பாந்தினி ஸ்டைல் தான் இது. அதோட ஷால் பிளைன் பேண்ட். இதை நீங்கள் வேற ஒரு டாப்புக்கும் அப்படியே செட்டாக இந்த பேண்ட்டும் ஷாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு 850 ப்ரைஸ், 4 சைஸு, ஃப்ரீ ஷிப்பிங். இன்னும் சூப்பரான ஜெய்ப்பூர் காட்டன் மெட்டீரியல். இதுலேயே ஆல்ரெடி நான் ஒரு கலர் காமிச்சிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி இந்த இடத்துல sequence work, pant, 2 piece set, just 600 price. இன்னும் சூப்பர்வான சாண்டல் வித் இந்த மாதிரி ஒரு சாக்லேட் கலர் லைட் ஷேட்ல கொடுத்துருப்பாங்க. இது அதோட பேண்ட்டு. அழகா இந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு மணி வச்சிருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 900. சைஸ் வந்து M to XXL, free shipping. Favourite இந்த கலர். இதுதான் ஆக்சுவலாக நான் வீடியோக்கு எடுத்தேன். பட் பீசஸ் கம்மியாக இருந்ததுனால வச்சுட்டேன். இது இதோட ஷாலு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இந்த ஷாலும் சரி, இல்லை கொடுத்துருக்கிற பிரிண்டிங் டிசைனும் சரி, ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே பாருங்களேன், ரொம்ப அழகாக இருந்தது. இது அதோட பேண்ட் நல்லா பிளைனாக நல்லா ஃப்ரீயாகவே இருந்துச்சு. சைஸஸ் வந்து M to XXL. இதோட ப்ரைஸ் வந்து 1000 ருபீஸ் வரும். இது எல்லாமே சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். லைட் கிரே ஷேடு, அதில் வந்து ஒரு பெரிய பெரிய ஃப்ளவர் போட்ட மாதிரி. இது இதோட ஷாலு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும், கஞ்சி பசையே இல்லாமல். ஷால் என்ன டிசைனோ அதே பேட்டர்னில் பேண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல கொடுத்துருக்கலாம் எம்ப்ராய்ட் ஒர்க் தான். 850 price, M to XXL size. ஒரு பர்பிள் ஷேடு, இது அதோட ஷாலு. இது வந்துட்டு உங்களுக்கு அம்பர்லா கட்டிங்க, உங்களுக்கு இந்த மாதிரி சைட்லேயே தெரிஞ்சிரும். டாப்புமே உங்களுக்கு லென்த்தாகவும் வந்துடும். ஷாலும் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாக கொடுத்துருப்பாங்க. காலர் டைப்பு, பேண்ட்டும் ஷாலும் ஒரே design. M to XXL size, 900 price, free shipping. ஒரு சூப்பரான கொஞ்சம் லைட் கலர்ல தீப்பெட்டி கலர் ஷேடு. இது அதோட ஷால். இந்த மாதிரி ஜிக்ஸாக் டைப் கொடுத்துருப்பாங்க. பேண்ட்டும் சேம் அதே மாதிரியேவும் காலர் ஹைலைட் பண்ணி ஃபுல் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. 900 price, M to XXL size. Odd செட்டுன்னு சொல்லிட்டு இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற ஒரு கலெக்ஷன் தான். பட் இதுல நிறைய பீசஸ் வரல, சும்மா ஒன்று ரெண்டு நல்லா இருக்க மட்டும் செலக்டிவா எடுத்திருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா just 600, 2 piece set. இதுவுமே நல்லா இருக்கும். ஒரு வெக்கேஷனுக்குலாம் போடுறதுக்கு ஒரு நல்ல அவுட்ஃபிட்டு, ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ்ல. Same M to XXL size, free shipping. Light onion pink colour shade, இது இதோட ஷாலு. அதே மாதிரி இந்த மாதிரி கிராஸ் லைன் வர மாதிரி பேண்ட் கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து M to XXL, price வந்து ஜஸ்ட் 600 மட்டும். லாவெண்டர் வித் டார்க் தீப்பெட்டி கலர் ஷேட்ல இது இதோட ஷாலு. சைஸ் வந்து M to XXL, price range பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 900 மட்டும். ஒரு ஒயிட் வித் ஒரு ஆலிவ் கிரீன், பாசிப்பயிர் கிரீன் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு சூப்பர்வான 3 piece set, V neck pattern, just 600 price, நாலு சைஸ். ஒரு சூப்பர்வான collar plus Chinese neck type. இதை எவ்வளோ பேர் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல, என்னோட ஓன் சஜஷன்ல சொல்கிறேன். இந்த டைப் வந்துட்டு எப்போவுமே டூ பீஸ் தான் வரும். இந்த வட்டம் ஷால்லே வந்திருக்கு. இதில் ஒர்க் எப்படி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக ஜமிக்கி ஒர்க்கும் ஒரு ஒரிஜினல் மிரர், அதுக்கு மேலே ஸ்டிச்சஸ் போட்டிருக்காங்க. Pure cotton. இந்த சைடு வந்து இந்த மாதிரி கீழே கொடுத்து இந்த இடத்துல ஒரு மூணு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இது போடும்போது அவ்வளோ ஒரு ஸ்டைலிஷாக லுக் இருக்கும். சைஸ் வந்து M to XXL, price வந்து 850, ஃப்ரீ ஷிப்பிங். நெக்கில் நெக்கை ஹைலைட் பண்ணி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 600 மட்டும், 3 பீஸ் செட்டு. இது வந்து உங்களுக்கு பியூர் காட்டன் தான். ஸோ உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. சப்போஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணி ரிசீவ் ஆனதுக்கு அப்புறமா உங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு, ஆன்லைன் கஸ்டமருக்கு சொல்கிறேன், 15 டேஸ் டைம் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வேற பீஸ் மாற்றிக்கலாம். ஒரு ஒரிஜினல் பாசிப்பயிர் க்ரீன் கலர். இது அதோட ஷாலு, பியூர் காட்டன் மெட்டீரியல் தான். பேண்ட்டும் ஷாலும் ஒரே design, just 850 price. Side slit வரும். ஆனால் கீழே டாப் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காங்க. சூப்பர்வான ஏ லைன் கட்டில் டாப்பு. உங்களுக்கு ஃப்ரண்ட் போர்ஷன் ஃபுல்லுமே வந்து பட்டன் டைப் கொடுத்துருக்காங்க. நல்லாவே டாப் வந்து லென்த்தியாக இருக்கு. அதுக்கப்புறம் பேண்ட் வந்து சுடிதார் கட்டிங்ல இந்த மாதிரி பலாசோ கொடுத்துருக்காங்க. இது வந்து டூ பீஸ் செட்டு. நம்ம கிட்ட வந்து குஷி பிராண்ட்ல வந்து டாப் வரும். அது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். சேம் அதே ப்ரைஸ்ல, சாரி, அதே பிராண்ட்ல வந்துட்டு இப்போ டூ பீஸ் வந்திருக்கு. 600 price, M to XXL size. இன்னும் சூப்பர்வான வீனெக் பேட்டர்ன்ல umbrella type, peacock blue colour shade. இது அதோட ஷால், பிளைனா pant. M to XXL size, 850 price. Co order செட்ல ஒரு ஷார்ட் டாப் டைப்பு. இது அதோட பேண்ட்டு. இதுவுமே உங்களுக்கு ஒரு வெக்கேஷன் கலெக்ஷன். இது எல்லாமே வந்து just 500 price, M to XXL size. Jaipur காட்டன்ல நல்லா சாஃப்டா உங்களுக்கு இந்த மாதிரி த்ரெட்லேயே எம்ப்ராய்ட் போட்டிருப்பாங்க. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 600 மட்டும். டூ பீஸ் செட்டு. உங்களுக்கு இந்த மாதிரி பிளைன் பேண்ட்டாக வந்துடும். கீழேயுமே லைட்டாக அக்கோபால ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் 600 ரூபாய், நாலு சைஸ். ஒரு ஏலக்கா க்ரீன் கலர் ஷேடு. உங்களுக்கு இந்த கிராஸ் டிசைன் வர்றது. இது எல்லாமே வியர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும், ராயலா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. Just 650 price, M to XXL size. ரொம்ப ஒரு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் ரொம்ப நாளாவேவும். என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, இது பேண்ட் தான். பட் உங்களுக்கு லுக் வைஸ் வந்து ஸ்கர்ட்டாட்டம் இருக்கும். இந்த இதை பேண்ட் போட்டால் நல்ல ஃப்ரீ இருக்கும். அதுக்கப்புறமா இந்த இது சைடு ஓப்பன் டாப்பு. ஸோ உங்களுக்கு டாப்பு மேலே இந்த பேண்ட் டிசைன் தெரியும். அப்போ வந்து ஒரு ஸ்கர்ட் மாதிரி தான் நமக்கு தூரத்துல இருந்து பார்க்கும்போது தெரியும். ரொம்ப சாண்டல் வித் ராமர் கிரீன் கலர்ல இந்த இடத்துல ஃபுல்லுமே ஜரியில ஒயிட் கலர் ஜரி எம்ப்ராய்ட் கொடுத்துருக்காங்க. இது அதோட ஷாலு, இது வந்து பேண்ட். இதுவுமே சூப்பரா இருக்கு உங்களுக்கு ஃப்ராக் கட்டிங்ல. இது வந்து இந்த சைடு ஓப்பன் வர்றது தான். இந்த மாதிரி இருக்கும், செம்மையா இருக்கும். ஆனா லுக் வைஸ் வந்து உங்களுக்கு அம்பர்லா தான். அந்த சைடு ஓப்பன் உங்களுக்கு வேண்டாம்னா நீங்க க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 750 ப்ரைஸ். இன்னொரு shade, sandal with light pink colour. இதுவுமே M to XXL size, same 750 price. பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் ப்ளூ கலர் ஷேட்ல ஒரு அழகான கலர் காம்பினேஷன். உள்ள கொடுத்துருக்கிறது ஒரு மாதிரி கோல்டன் சாண்டல் கொடுத்துருப்பாங்க. இது அதோட ஷாலு. இது பிளைனா பேண்ட் வந்துடும். Pure cotton, M to XXL size, just 850 price. ஒரு செட் தான் இது. அதோட பேண்ட்டு இந்த மாதிரி இருக்கும். சைஸ் வந்து M to XXL, price வந்து ஜஸ்ட் 500 மட்டும். பார்த்தீங்கன்னா மோஸ்ட் என்னோட ஃபேவரெட்டு இந்த கலர்ஸ். இந்த டிசைன் வந்து பர்டிகுலராக மூணு கடையிலயும் இருக்கு. கொஞ்சம் க்ளீனாக நல்லா ஃபிட்டாக தான் இருக்கீங்கன்னா தயவுசெய்து இந்த கலெக்ஷன்லாம் எடுத்துருங்க. அவ்வளோ அழகா இருந்தது. இது என்னோட பர்சனலாக நான் சொல்கிறேன். இதில் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே த்ரெட் ஒர்க்கு. அதுவும் கீழேயுமே த்ரெட் ஒர்க் தான். அதுக்கு மேலே வந்து அந்த குட்டி குட்டியாக சுகர் பீட் கொடுத்துருக்காங்க. Just 800 price, pure cotton material. நல்ல எனக்கு ஃபேவரட் மாம்பழ மஞ்சள் கலர். இதுவுமே நாலு சைஸு, ஃப்ரீ ஷிப்பிங். நான் சாண்டல் வித் ராமர் கிரீன் கலர்ல ஒரு அழகான ஃப்ளாரல் டிசைன். இது அதோட ஷாலு, பேண்ட்டுமே அந்த ஃப்ளாரல் டைப்லேயே கொடுத்துருப்பாங்க. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 600 மட்டும். மேலே ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி குட்டியா ஆரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஆனால் லாவெண்டர் ஷேட், கீழே வந்து அம்பர்லா கட்டிங் டாப்பு, அது மாதிரி பேண்ட்டும் ஷாலும். சைஸ் வந்து M to XXL, price வந்து ஜஸ்ட் 900 மட்டும். பியூர் காட்டன் தான். கஞ்சி பசை ரயான் மிக்சிங் இல்லாத pure cotton, V-neck pattern. Rate வந்து 600 ரூபாய், நாலு சைஸ். ஒரு சூப்பரான சில்க் மெட்டீரியல். இந்த பிங்க் கலர் வந்து அதில் ஃபுல்லுமே பெரிய பெரிய ஃப்ளாரல் டைப்பு. இது அதோட shawl, pant. M to XXL size, just 850 price. ஒரு அழகான ராணி பிங்க் கலர் ஷேடு, ஏ லைன்ல இது அதோட பேண்ட்டு சூப்பராக இருக்குங்க. அப்படியே பிங்க் கலர் தான், பட் செம்மையாக இருக்கும். இதே இதில் தான் நாளைக்கு மதுரை வீடியோவில் பர்பிள் கலர் போடுவேன். 700 ப்ரைஸ், நாலு size. Light baby pink with white கலரில் ஃபுல்லுமே இந்த மாதிரி பிரிண்டிங் டைப்பு. இதெல்லாம் நீங்கள் வாஷ் பண்ணும்போது இது வந்து லைட்டாக அந்த மேலே இருக்குது போதான் செய்யும். ஸோ தனியாக ஊற வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. எம்ப்ராய்டு ஒர்க்கோட வந்துடும். ரேட் வந்து just 800, 3 piece set, free shipping. ஒரு ஏலக்கா க்ரீன் கலர், இது அதோட ஷாலு. இப்போ பார்த்த பிங்க்லேயும் ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 800 மட்டும். ஒரு அழகான ஆரஞ்சு கலர்ல காட்டன், அதில் வந்து ஃப்ளாரல் டைப்பு. இது அதோட ஷால், பேண்ட்டு. சைஸ் வந்து M to XXL, price வந்து 850 வரும். ஆனால் லாவெண்டர் ஷேடு செம்மையாக இருக்குது இந்த டிசைன். இந்த நெக் பேட்டர்ன் வந்து சூப்பராக இருக்குது. இதோட shawl M to XXL size, 650 price, 3 piece. Neck பேட்டர்னில் ஒரு அழகான ஸ்கை ப்ளூ கலர். இந்த மாதிரி கலர் ஷேட்ஸ்லாம் ரொம்ப ரேரு, நமக்கே எப்பயாவது தான் வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Just 800 price, 3 piece set, free shipping. Green with sandal colour combination. இது அதோட shawl, pant, M to XXL size, just 750 price. சூப்பர்வான மஸ்டர்ட் எல்லோ கலர் ஷேட்ல pant, shawl, top, M to XXL size, 900 price, free ஷிப்பிங்கோட. அழகான பாசிப்பயிர் கிரீன் வித் சாண்டல் கலர். இது அதோட ஷாலு. சைஸ் வந்து M to XXL, price வந்து ஜஸ்ட் 800 மட்டும். லாவெண்டர் கலர்ல 3 piece set, just 500 price, நாலு சைஸ், ஃப்ரீ ஷிப்பிங்கோட. சைட் ஓப்பன் டாப் தான். இந்த ஸ்கர்ட் டைப்ல பேண்ட் கொடுத்துருப்பாங்க, நல்லா ஃப்ரீயாக இருக்கும். சைஸஸ் வந்து M to XXL, price வந்து 600. பார்த்தீங்கன்னா ஒரு white with grey colour combination, pant, shawl, top, 3 piece set, just 600 price, நாலு சைஸ், ஃப்ரீ. கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான 2 piece 3 piece set தான். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸ்லையும் இருக்குது, கொஞ்சம் நல்ல ப்ரைஸ்லையுமே இருக்குது. 850, 900 அந்த ரேஞ்சில். அப்படி நீங்கள் போகும்போது இந்த மாதிரி அம்பர்லா டைப் அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு கொஞ்சம் ரேட் கூடும்போது. இது எல்லாமே எப்பவும் போல தான் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு அனுப்பிட்டு அமௌண்ட் எந்த நம்பருக்கு போகிறதுன்னு டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுட்டு ஓகேனா ஆர்டர் பிளேஸ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.